dmk ADMK ரெண்டுக்குமே வந்து மாறி தான் வர்றாங்க. இந்த வாட்டி வந்து tvk வந்தால் நல்லா இருக்கும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்லை, புது ஆளுகளுக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய இன்னைக்குள்ள சிந்தனை, அவங்களுடைய ஒரு முற்போக்கான சிந்தனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ஆட்சியும் பார்த்தாச்சு. நம்ம
மாற்று அரசியல் வேணும். தமிழ்நாடு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை.
விஜய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஆக்டர்.
ஆட்சி மாற்றங்கிறது வந்து திமுகவா அதிமுகங்கிறத விட
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்?
இல்லை சார், கண்டிப்பாக வந்து மாறணும் சார். ஏன்னா வந்து போன ஆட்சியில் வந்து ரெண்டு பேருமே மாறி மாறி தான் வர்றாங்க. dmk ADMK ரெண்டுக்குமே வந்து மாறி தான் வர்றாங்க. இந்த வாட்டி வந்து tvk வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து மக்களுக்காக அவர் வர்றேன் அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால மக்கள் நாங்கள் அப்படி தான் நினைக்கிறோம். அதனால் tvk வந்தால் கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது நீங்கள் தான் சொல்கிறீங்க நான்கு முனை நான்கு முனை போட்டின்னு சொல்கிறீங்க. நான் என்னுடைய பார்வையில் வந்து இரண்டு முனை போட்டியாக தான் இருக்கும். ஒன்று பிஜேபி, இன்னொன்று dmk. பிஜேபியில் தான் மற்ற இதெல்லாம் கூட்டணியில் வருவாங்க.
ஏடி ஏடிஎம்கேவும் பிஜேபி.
ஆமாம், மற்றதெல்லாம் பிஜேபி கீழே தான் கூட்டணியில் வருவாங்க. அதனால் டிஎம்கேவும் பிஜேபியும் தான் என்னோட இதாக இருக்கும். மற்றபடி இந்த நான்கு முனை போட்டிலாம் இல்லை, அவ்வளோதான். இப்போ இருக்கிற ஆட்சியோட வந்து பெட்டராக இருக்கலாம்னு கொஞ்சம். இவங்க இப்போ இருக்கிறதெல்லாம் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே மகளிருக்கு தேவையான இதெல்லாம் செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அதனால் வந்து இதுவே பெட்டராக தான் இருக்குது. இதோட இன்னும் பெட்டராக யாருன்னா கொடுத்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணலாம்.
ஆட்சி மாற்றம் வேணும்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கெலாம் வந்து ஒரு புதுசாக யாராச்சும் வந்தால் தான் அதை வந்து லைக் பண்ணுறாங்க. அதனால தான். அதனால் பழைய ஆட்சியே வந்து புது பழைய ஆளே இருந்து மக்களை வந்து ஏன்னா அது வந்து ஒரு போர் அடிச்சிருச்சு அவங்களுக்கு. ஒரே ஆட்சி, ஒரே மக்கள், ஒரே எலெக்ஷனு அப்படின்ட்டு.
விஜய்க்கு தாங்க பண்ணலான் இருக்கேன்.
டிவிகேக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்க தெரிஞ்சுக்கலாமா?
டிவிகேக்கு தான் பண்ணலான் இருக்கேன். மாற்றம் ஒன்று வரணுங்க. இப்போ பாரு ரெண்டே கட்சி தான் இருக்குது மாறி மாறி. அதனால் வந்து மாற்றம் ஒன்று விரும்புகிறோம். மக்களாக மக்களே நிறையா மாற்றங்கள் விரும்புகிறாங்க. அதனால்
இருபத்தாறில் வந்து ஏதாவது புதிய ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கலான்னு ஒரு இது இருக்கும். அதாவது vijay தலைமையில் உள்ள ஆளுக்கு கொடுக்கலாங்கிறது என்னுடைய இது.
tvk புதுசாக ஒரு கட்சின்னு இல்லாமல் வேறு எதுவும் ரீசன் இருக்கா அவங்கள பார்த்து ஏதாவது இதாகிருக்கேன் அப்படின்ட்டு?
ஆமாம், tvk கொடுக்கலாம். இல்லை, புது ஆளுகளுக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய இன்னைக்குள்ள சிந்தனை, அவங்களுடைய ஒரு ஒரு முற்போக்கான சிந்தனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர் ஆட்சியும் பார்த்தாச்சு. நம்ம ஸ்டாலினுடைய ஆட்சியும் பார்த்தாச்சு, எடப்பாடி ஆட்சியும் பார்த்தாச்சு. ரெண்டு பேருமே மாறி மாறி குற்றம் சொல்கிற சொல்கிறாங்களே, அதை எப்படி களையிறதுங்கிற உள்ள வேலையை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. இதில் ஏதாவது ஒரு வா மாற்றம் வரும் நம்பிக்கையில் சொல்கிறோம் நாங்கள்.
அது ஓட்டு போட போகும்போது தான் தெரியும், யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓட்டு போட போகும்போது தான் டிசைட் பண்ணணும்.
திமுகவுக்கு தான் என்னோட ஆதரவு.
நம்மளுக்கு எப்போதுமே vijay தான். போனால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்ம மன்றத்தில் ரசிகர் மன்றத்தில் நான் மட்டும் கிடையாது, இப்போ பசங்களாம் இருக்காங்க. இங்கே தான் எல்லாம் பக்கத்தில், நம்ம ஏரியா பக்கத்தில் தான் எல்லாமே இருக்காங்க. dmk admk அப்படியே மாறி மாறி வரும்போது கொஞ்சம் மாறி இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்னோட சாய்ஸ் வந்து விஜய்க்கு போடலான்னு இருக்கேன்.
எதனால அந்த ஆதரவு?
ஏன்னா மாற்று அரசியல் வேணும். ஏன்னா பழசு அப்படியே இது பண்ணிட்டு இப்போ வரையும் தமிழ்நாடு வந்து ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லை. எப்பயும் உள்ள மாதிரியே தான் இருக்கு. அதாவது கீழே உள்ளவங்க கீழே போயிட்டே இருக்காங்க, பணக்காரன் பணக்காரனா ஆகிட்டே இருக்கான். ஆனால் யாருக்குமே எதுவுமே பண்ணலையே.
திமுகவுக்கு தான் எங்கள் ஆதரவு. கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா விஜயோட ஓட்டு யாருக்கு போய்? விஜய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஆக்டர். ஸோ அது வந்து நல்ல ஃபெமிலியர் ஆக்டர். அவரை பார்க்க போகிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு அவரை பா இப்போ இப்போ நானும் ஒரு போகிறேன்னா ஒரு vijay எப்படி இருப்பாருன்னு எட்டி பார்ப்பேன். அந்த ஒரு கூட்டத்தை வச்சு நீங்கள் ஓட்டை கணக்கிட முடியாது. அவருக்கு என்ன விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது சொல்லுங்கள். இப்போ ஸ்டாலின் ஐயா இருக்கார், அவங்க அப்பா, அதுக்கப்புறம் அவர் எத்தனை வருஷம் அவர் உழைச்சிருக்காரு, ஆ அவங்க பையனை அதை பார்த்து வளர்ந்து வந்திருக்காரு. இப்போ பசங்க கூட்டம்லாம் வருது பார்த்தீங்கன்னா ஓட்டே இல்லாத பசங்களை கூப்பிட்டு vijay கட்சிக்காரவங்க என்ன பண்ணுறாங்க, அண்ணனை அழைச்சிட்டு போய் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் அது காட்டுறேன் அப்படின்ட்டு அந்த மக்கள்லாம் vijay அண்ணன் வரப்போகிறேன்னு சொல்லி கூட்டத்தை காட்டுறாங்களே தவிர அவங்களால ஒரு மாவட்டத்தில் இது பண்ணுறாங்களே தவிர ஒரு வார்டு செயலாளர் கொண்டு வர முடியுமா? சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க சொல்லுங்கள். விஜயை பற்றி நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் ஒரு ப பதில் கரெக்டாக சொல்லலாம். அதெல்லாம் சும்மா ஒரு மாயையான கூட்டம் தான் அது. ஸோ அது வந்து ஓட்டு ஆகாது. விஜயோட அவங்களோட கூட்டம் எதுவுமே அந்த எங்கள் திமுக அதெல்லாம் வந்து பாதிக்கலாம் வாய்ப்பே கிடையாது. அது ஒரு கூட்டங்கிறது ஒரு மாயை தான். இதுதான் என்னோட கருத்து.
தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தேவை. மாற்றம் தேவை எப்படின்னா, ஆட்சி மாற்றங்கிறது வந்து திமுகவா அதிமுகங்கிறத விட ரெண்டு பேருக்கும் மாற்றாக ஒரு ஆள் வரணும். ஏன் அப்படின்னா இவங்க அஞ்சு வருஷம் ஏதாவது பண்ணால் நம்ம வந்து பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு போடுறோம். அடுத்தது யாருன்னு பார்த்தா திமுக தான் இருக்குது. திமுக மாற்றணும் அப்படின்னா அதிமுக இருக்குது. இந்த ரெண்டு பேரையும் வந்து நம்ம போதும் அவங்களோடது, அவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் புதுசாக வரவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம். ஏன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் இன்றைக்கி சொல்லப்படுறது. மக்கள் வந்து இது வரைக்கும் இப்போ இப்போ ப்ரெசென்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி கொடுக்காம ஒரு ஒரு ஆல்கஹால் கொடுக்காம ஒரு கூட்டம் சேருது அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். தன்னோட சொந்த காசு செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை வந்து சேர்க்குறாங்க. நான் அதாவது ஒரு இடத்துல நாங்கள் அமைச்சிரோம், நீங்கள் எங்களை வந்து ஆதரிங்க அப்படிங்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் ஆதரிக்கிறாங்க எல்லா மாவட்டத்துலேருந்து. க அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மாற்றம் தேவை கண்டிப்பாக.
யாரோடையும் கூட்டணி இல்லாம தனிச்சு நிற்கிது. தனிச்சுன்னா அவங்களுக்கு பலம் என்னன்னு தெரியும். இது வந்து தனிச்சுங்கிற உங்களுடைய பலம் மட்டும் தான் தெரியும். அது நாலு பேர் அஞ்சு பேரோட பலம் தானே உங்களுக்கு, தனிப்பட்ட பலமா வராதுல்ல. இதுதான் தனிப்பட்ட பலமா வரும். இப்ப vijay தனியா இருந்தாருன்னா vijay தனிப்பட்ட பலமா வருவாரு. கூட்டணி வச்சாரா நீ அவரோட பலத்தை நீங்க பார்க்க முடியும்.
இப்ப seeman தனியா நிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல யாராவது கூட்டணி போவார்னு நினைக்கிறீங்களா?
ஏன் நின்னாதான் அவருக்கு அடுத்த எட்டுல இருந்து ஓட்டு சதவீதம் அதிகமாகும். கூட்டணிக்கு போனாதான் குறையும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இவங்க தான் வேட்பாளர் போடுறாங்க. விவசாய செல்வம் தான் நிக்குது. எந்த இப்ப இப்ப dmk எத்தனை தொகுதியில நிக்குது?
அது
ரெட்டால எத்தனை தொகுதியில நிக்குது? தாமரசன் எத்தனை தொகுதி? பானசன் எத்தனை தொகுதி? மாமன் எத்தனை தொகுதி? அதிகமா நிக்கிறது இந்த கட்சி தானே உங்களுக்கு. அதை வச்சா நீங்க கெஸ் பண்ணணும்.
இல்ல, கூட்டணி இருந்தா அப்படித்தானே வரும். தர
இல்ல, நீங்க சொல்ற ரைட்டு. கூட்டணி இருந்தா கூட்டணி இல்லாம தனிச்சு நிக்கிறாங்க, அதையும் பார்க்கணும்ல. அதை லிஸ்டே நீங்க சுத்த மாட்டேங்கிறீங்களே. பெரிய ஊடகமா இருக்கட்டும், யாரும் இப்ப சன் டிவி, ஜெயா டிவி எதையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க.
தனியா நின்னாருன்னா எத்தனை தொகுதி தொகுதி ஜெயிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனியா நின்னாரா ஜெயிப்பாரா? ஜெயிக்கிறதுக்கான இது வந்து நம்ம என்னன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா தனிச்சு நிற்பாங்க. போன வாட்டி ஓட்டு சதவீதம் அதிகமாகும். இது வந்து என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பா.
அ உங்க ஆ
ஏன்னா கூட்டணி பலம் வந்து எல்லாரும் அவங்க அஞ்சு சதவீதம், பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம் இப்படி பண்றாங்க. அப்படின்றப்போ அவங்கவுங்க கூட்டணியை பொறுத்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தகுந்தபடி கூட்டணி, முப்பது சதவீதம் இப்படிதான் ஜெயிக்கிறாங்க. ஒழிஞ்சு எல்லாரும் தனிச்சு நம்ம உறுதியா சொல்லலாம், இத்தனை தொகுதி வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு. எல்லாருமே கூட்டு ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர். திமுக seeman ஆதரவு கிடையாது.
ம்.
தமிழ் தேசியத்துக்கு என்னோட ஆதரவு. தமிழர் இயற்கை வளம் சார்ந்து யார் நிற்கிறாங்களோ அவங்க என்னோட ஆதரவு.
அதாவது ஆ ஆ, தமிழ் தேசியம் சார்ந்து seeman இருக்கிறதால உங்க ஆதரவு வந்து.
ஆஹ் ஆதரவு அவருக்கு.